ஏழாம் அதிகாரம் இவைகளுக்கு பின்பு யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினபடியால் அவர் யூதேயாவிலே சஞ்சரிக்க மனதில்லாமல் வலிலேயாவிலே சஞ்சரித்து வந்தார் யூதருடைய கூடார பண்டிகை இருந்தது அப்பொழுது அவருடைய சகோதரர் அவரை நோக்கி நீர் செய்கிற கிரியைகளை உம்முடைய சீஷர்களும் பார்க்கும்படி இவ்விடம் விட்டு யூதேயாவுக்குப் போம் பிரபலமாயிருக்க விரும்புகிற எவனும் அந்தரங்கத்திலே ஒன்றையும் செய்ய மாட்டான் நீர் இப்படிப்பட்டவைகளை செய்தால் உலகத்துக்கு உண்மை வெளிப்படுத்தும் என்றார்கள் அவருடைய சகோதரரும் அவரை விசுவாசியாதபடியால் இப்படி சொன்னார்கள் இயேசு அவர்களை நோக்கி என் வேலை இன்னும் வரவில்லை உங்கள் வேலையோ எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கிறது உலகம் உங்களை பகைக்க மாட்டாது அதில் கிரியைகள் பொல்லாதவர்களாய் இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறபடியினாலே அது என்னை பகைக்கிறது நீங்கள் இந்த பண்டிகைக்கு போங்கள் என் வேலை இன்னும் வராதபடியால் நான் இந்த பண்டிகைக்கு இப்பொழுது போகிறதில்லை என்றார் இவைகளை அவர்களுடனே சொல்லி பின்னும் கலிலேயாவிலே தங்கினார் அவருடைய சகோதரர் போன பின்பு அவர் வெளியரங்கமாய் போகாமல் அந்தரங்கமாய் பண்டிகைக்கு போனார் பண்டிகையிலே யூதர்கள் அவரை தேடி அவர் எங்கே இருக்கிறார் என்றார்கள் அவரை குறித்து முறுமுறுப்புண்டாயிற்று சிலர் அவர் நல்லவர் என்றார்கள் வேறு சிலர் அப்படியல்ல அவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவன் என்று சொல்லிக் கொண்டார்கள் ஆனாலும் யூதருக்கு பயன்படுந்ததினாலே ஒருவனும் அவரை குறித்து தாராளமாய் பேசவில்லை பாதி பண்டிகையான போது தேவாலயத்துக்கு போய் உபதேசம் பண்ணினார் அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராய் இருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள் இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக என் உபதேசம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பினவருடையதாய் இருக்கிறது அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உபநேசம் தேவனால் உண்டாயிருக்கிறது நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்ளுவான் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான் தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாய் இருக்கிறான் அவனிடத்தில் இல்லை மோசே நியாயப்பிரமாணத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லையா அப்படி இருந்தும் உங்களில் ஒருவனும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறதில்லை நீங்கள் ஏன் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள் என்றார் ஜனங்கள் அவருக்கு பிரதிகுத்திரமாக நீ பிசாசு பிடித்தவன் உன்னை கொலை செய்ய தேடுகிறவன் யார் என்றார்கள் இயேசு அவர்களை நோக்கி ஒரே கிரிகையை செய்தேன் அதை குறித்து எல்லாரும் ஆச்சரியப்படுகிறீர்கள் விருத்த சேதனம் மோசையினால் உண்டாகாமல் ால் உண்டாயிற்று பின்பு மோசே அதை உங்களுக்கு நியமித்தான் நீங்கள் ஓய்வு நாளிலும் பண்ணுகிறீர்கள் நியாயப்பிரமாணம் ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்றால் நான் ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை முழுவதும் சுகமாக்கினதினாலே என் மேல் எரிச்சலா இருக்கலாமா தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார் அப்பொழுது எருசலேம் நகரத்தாரில் சிலர் இவனை அல்லவா கொலை செய்ய தேடுகிறார்கள் இதோ இவன் தாராளமாய் பேசுகிறானே ஒருவரும் இவனுக்கு ஒன்றும் சொல்லுகிறதில்லையே மெய்யாய் இவன் கிறிஸ்துதான் என்று அதிகாரிகள் நிச்சயமாக அறிந்திருக்கிறார்களோ இவன் இன்ன இடத்தில் இருந்து வந்தவன் என்றும் நாம் அறிந்திருக்கிறோம் கிறிஸ்து வரும்போது அவர் இன்ன இடத்தில் இருந்து வருகிறவர் என்று ஒருவனும் அறிய மாட்டானே என்றார்கள் அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கையில் சத்தமிட்டு நீங்கள் என்னை அறிவீர்கள் நான் எங்கே வந்தேன் என்றும் அறிவீர்கள் நான் என் சுயமாய் வரவில்லை என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர் அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள் நான் அவரால் வந்திருக்கிறபடியினாலும் அவர் என்னை அனுப்பி படியினாலும் நானே அவரை அறிந்திருக்கிறேன் என்றார் அப்பொழுது அவரை பிடிக்க வகை தேடினார்கள் ஆனாலும் அவருடைய இன்னும் வராதபடியினால் ஒருவனும் அவர் மேல் கை போடவில்லை ஜனங்களில் அநேகர் அவரை விசுவாசித்து கிறிஸ்து வரும்போது இவர் செய்கிற அற்புதங்களை பார்க்கிலும் அதிகம் செய்வாரோ என்றார்கள் ஜனங்கள் அவரை குறித்து இப்படி முருக்கிறதை பரிசேயர் பொழுது அவரை பிடித்துக் கொண்டு வரும்படிக்கு பரிசேயரும் பிரதான ஆசாரியரும் சேவகரை அனுப்பினார்கள் அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே கூட இருந்து பின்பு என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன் நீங்கள் என்னை தேடுவீர்கள் ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள் நான் இருக்கும் இடத்திற்கு நீங்கள் வரவும் கூடாது என்றார் அப்பொழுது யூதர்கள் இவரை நாம் காணாதபடிக்கு எங்கே போவார் கிரேக்கருக்குள்ளே சிதறியிருக்கிறவர்களிடத்திற்கு போய் கிரேக்கருக்கு உபதேசம் பண்ணுவாரோ நீங்கள் என்னை தேடுவீர்கள் ஆனாலும் என்னை என்றும் நான் இருக்கும் இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாது என்றும் இவர் சொன்ன வார்த்தையின் கருத்து என்னவென்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு ஒருவன் இருந்தால் என்னிடத்தில் வந்து தானம் பண்ண கடவன் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றான் நம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடையப் போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார் இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை ஜனங்களில் அநேகர் இந்த வசனத்தை கேட்டபொழுது மெய்யாகவே இவர் தீர்க்கதரிசியானவர் என்றார்கள் இவர் கிறிஸ்து என்றார்கள் கிறிஸ்து இருந்தா வருவார் தாவீதின் சந்ததியிலும் தாவிதி இருந்த பெத்தலகம் ஊரிலும் இருந்து கிறிஸ்து வருவார் என்ற வேத வாக்கியம் சொல்லவில்லையா என்றார்கள் இம்மிதமாக அவரை குறித்து ஜனங்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று அவர்களின் சிலர் அவரை பிடிக்க மனதாய் இருந்தார்கள் ஆகிலும் ஒருவனும் அவர் மேல் கை போடவில்லை பின்பு அந்த சேவகர் பிரதான ஆசாரியரிடத்திற்கும் வரிசையரிடத்திற்கும் திரும்பி வந்தார்கள் இவர்கள் அவர்களை நோக்கி நீங்கள் அவனை ஏன் கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள் சேவகர் பிரதியுத்திரமாக அந்த பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலம் பேசினதில்லை என்றார்கள் அப்பொழுது பரிசேயர் நீங்களும் வஞ்சிக்கப்பட்டீர்களா அதிகாரிகளிலாவது பரிசேயரிலாவது யாதாம் ஒருவர் அவனை விசுவாசித்ததுண்டா வேதத்தை அறியாதவர்களாகிய இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றார்கள் ராத்திரியிலே அவரிடத்திற்கு வந்தவனும் அவர்களில் ஒருவனமாகிய நிக்கோதேமு என்பவன் அவர்களை நோக்கி ஒரு மனுஷன் சொல்வதை கேட்டு அவன் அறிகிறதற்கு முன்னே அவனை நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதா என்றான் அதற்கு அவர்கள் நீரும் கலிலேயனும் இருந்து ஒரு தீர்க்க தரிசியம் எழும்புகிறதில்லை என்பதை ஆராய்ந்து பாரும் என்றார்கள் பின்பு அவரவர் தங்கள் தங்கள் வீட்டுக்கு போனார்கள்